Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
கொடநாடு விவகாரத்தில் முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை தனக்கு இல்லை என்று முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா தெரிவித்துள்ளார். சென்னை போயஸ் கார்டனில் சசிகலா தனது ஆதரவாளர்களிடையே பேசினார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார். அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது எப்படி உள்ளது என்பதை காண்பீர்கள் என்றும் சுற்றுப்பயணத்திற்கான ஏற்பாடுகள் 90 விழுக்காடு நிறைவடைந்திருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஜெயலலிதா புகைப்படம் பயன்படுத்தப்பட்டிருப்பது குறித்து கேள்விக்கு அவர் பதிலளித்தார். பெண் முதலமைச்சர் என்பதால் பல விமர்சனங்களை முன்வைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அவர் புகைப்படம் அனைவருக்கும் தேவைப்படுகிறது என்று அவர் கூறினார்.
90% வந்துடுச்சு. நல்லா இருக்கு. ஆரம்பிக்கிறேன். இப்போ விளம்பரம் கொடுத்துருவோம். ஒரு 10 டேஸ்க்குள்ளே பாருங்க.
கடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் நம்ம வந்து கட்சி ஒருங்கிணைக்க போறோம்னு சொல்லி ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டோம். ஆனா அடுத்தபடியா இப்பவும் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறோம். இது பயனளிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக
அதிமுக தொண்டர்களுக்கு எத்தகைய புத்துணர்வு கொடுக்கும்?
ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு.
புத்துணர்வு
இப்போ நான் புறப்பட்டு போக போகிறேன். போக போகிறது வந்து வெளியில் எல்லாருக்கும் தெரிஞ்சு தான் போக போகிறேன். அப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இடைத்தேர்தல் பணிகள் நடந்துட்டு இருக்கு. திமுகவுல இருந்து அமைச்சர்கள் களத்துல இருக்காங்க. அதிமுக நிக்கல. பாமகல முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட படத்தை பயன்படுத்துறாங்க. பாமக சொல்லுது அதிமுக தொண்டர்கள் எல்லாமே எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அதாவது அம்மாவை பற்றி, அம்மா ஆட்சி செய்யும்போது இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எல்லாருமே வந்து அம்மாவை வந்து ரொம்ப விமர்சனம் பண்ணாங்க. அந்த விமர்சனத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் முதலமைச்சர் அப்படிங்கிறத வச்சு தான் இதெல்லாம் பின்னப்பட்டது. இப்போ வந்து அம்மாவுடைய ஃபோட்டோ வந்து நிறைய பேருக்கு தேவைப்படுது இல்லையா? நிறைய பேருக்கு தேவைப்படுது. அவங்கவுங்க அம்மாவுடைய ஃபோட்டோ காமிச்சு வாக்கு சேகரிக்கிறாங்கன்னாக்க அம்மா எப்படிப்பட்டவங்க, எவ்வளோ நல்லவங்க, அது மட்டும் இல்லை மக்களுக்கும் அம்மாவுக்கும் உள்ள தொடர்பு, இது எல்லாம் தெரிஞ்சு தான் எல்லாரும் வந்து அதை உபயோகப்படுத்துகிறாங்க. முதலமைச்சர் வந்து தேர்தல் சமயத்தில் என்ன சொன்னார்? 3 மாதங்க, 3 மாதத்தில் இதை வந்து இந்த வழக்கை நான் முடிச்சிருவேன், குற்றவாளியை நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார்.
அப்படி நடக்கலையே. இப்போ என்ன சொல்கிறாரு? நான் அன்னைக்கு சொன்ன பிறகு அவர் என்ன சொல்கிறாரு? போன பேட்டியில் நான் சொன்னதுக்கு பிறகு இப்போ என்ன செய்தி வருது? இது இன்டர்போல் வந்து விசாரிக்கணும் அப்படின்னா என்ன, இன்னும் 20-30 வருஷம் ஆகும். அவர் வந்து முடிக்கிற மாதிரி தெரியல. அவருடைய பேசுகிற முறை இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வழக்கை அவர் முடிக்கிற மாதிரி தெரியல.
தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகளை மூட வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் அக்கட்சி தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் Jawahirullah தலைமையில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒரே நாளில் நடப்பதால் விஷசாராய சாவுகள் பெரிதாக தெரிகின்றன. ஆனால் டாஸ்மாக் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டு மக்கள் உயிர் இழந்து வருகின்றனர். எனவே தமிழ்நாட்டில் மதுவிலக்கை அமல்படுத்த தொடர்ந்து முயற்சி எடுப்போம் என்று அப்போது அவர் தெரிவித்தார். கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் அருந்தி ஏராளமானோர் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மது விற்பனை நிறுத்த கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக அவர் தெரிவித்தார்.
விஷச்சாராய சாவுகளினால் ஒரே நேரத்தில் 50 பேர் 60 பேர் உயிரிழக்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே இந்த விஷச்சாராய சாவுகள், கள்ளச்சாராய சாவுகள் நடைபெற்று இருக்கின்றன. ஆனால் இந்த விஷச்சாராய சாவுகள்ல ஒரே நேரத்தில் 50 பேர் 60 பேர் உயிரிழப்பதனால அது ஒரு பெரிய செய்தி ஆகிறது. ஆனால் தினமும் மதுவை அருந்தியதின் காரணமாக மெல்ல மெல்ல இந்திய குடிமக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இறந்து வருகிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான எடுத்துக்காட்டு. எனவே தமிழ்நாட்டில முழு மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும். முதலமைச்சருக்கு ஒரு அன்பான வேண்டுகோளாக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம்.
சார், மனிதநேய மக்கள் கட்சியோட கண்டன ஆர்ப்பாட்டம்னு இதை எடுத்துக்கலாமா? தமிழக அரசை கண்டித்து.
கோரிக்கை ஆர்ப்பாட்டம் என்று எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.
சார், பல்வேறு தடவை இந்த மாதிரி மதுவிலக்கு அமல்படுத்துறோம் அப்படின்ற மாதிரி திராவிட கட்சிகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் மதுவிலக்கு அமல்படுத்தலை. திமுகவும் இதுக்கு முன்னாடி மதுவிலக்கு அமல்படுத்துவோம்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த கள்ளச்சாராய விவகாரத்துக்கு அப்புறமும் மதுவிலக்கு அமல்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறு தற்போது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அமல்படுத்துறதுக்கு உங்களுடைய நீங்க வந்து கோரிக்கைன்றீங்க, இதுக்கு கண்டன கோரிக்கையா வைக்கிறீங்களா, இல்லை இதுக்கு அடுத்து மேல என்ன ஸ்டெப் வைக்க போறீங்க?
தொடர்ந்து மதுவிலக்கை தமிழ்நாட்டில் அமல்படுத்த வேண்டும் என்ற எங்களுடைய இந்த கோரிக்கை பல்வேறு வடிவங்களில தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எங்கள் கோரிக்கைகளுக்கு அரசு உடனடியாக தீர்வு காணவில்லை என்றால் தமிழகத்தை ஸ்தம்பிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு மாபெரும் இயக்கத்தை திட்டமிட இருக்கிறோம் என்ற தமிழ்நாடு போக்குவரத்து ஓய்வு பெற்ற நலச்சங்க மாநில துணை பொதுச் செயலாளர் வீரராகவன் தெரிவித்துள்ளார். நவம்பர் 2015 முதல் வழங்கப்பட வேண்டிய அகவிலைப்படி நிலுவைகள் வழங்கப்பட வேண்டும், மருத்துவப்படி 100 300ஆக உயர்த்த வேண்டும், குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7850 அமல்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் இதில் முன்வைக்கப்பட்டுள்ளன.
தமிழகம் முழுவதும் இன்று கிட்டத்தட்ட 15 இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். 104 மாதங்கள் DA நிலுவைத் தொகை வழங்காமல் தங்களை ஏமாற்றி வருவதாகவும் அவர் கூறினார். 18 மாதமாக ஓய்வு பெற்றவர்களுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்றும் அவர் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவித்தார். ஒப்பந்த அடிப்படையில் ஆட்களை எடுத்து தங்களை கொடுமைப்படுத்தி வருவதாகவும் இப்பிரச்சனை உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்றும், இல்லை என்றால் தமிழகம் முழுவதும் ஒரு பிரம்மாண்டமான இயக்கத்தை திட்டமிட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
கே. வீரராகவன், ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு மாநில துணை பொதுச் செயலாளர். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 15 இடங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஏன் நடக்குதுனாக்கா, இன்றைக்கு எங்களுக்கு 104 மாதமாக டிஏ வழங்காமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசில் வேலை செய்யக்கூடிய அனைத்து துறைகளிலும் இது கிடைச்சிருச்சு. ஆனால் எங்களுக்கு மட்டும் 104 மாதமாக டிஏ உயர்வு என்பது இல்லாமல் கல்லு பிள்ளையார் மாதிரி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 104 மாதமாக இந்த டிஏவை வாங்கிக்கின்னு இருக்கிறோம். இது வந்து எங்களுடைய வாழ்க்கையில், எங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய சோகமாக இருக்கிறது. எத்தனையோ பேர், கிட்டத்தட்ட ஒரு 88,000 தொழிலாளர்கள் இன்றைக்கு வந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. ஆனால் ஓய்வு பெற்றவர்களில் 33,000 பேர் 10,000க்கு குறைவான பென்ஷன் வாங்கக்கூடியவர்கள் தான் இருக்காங்க. 10,000க்கு குறைவான பென்ஷன் வாங்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு இன்றைக்கு வாழ்வாதாரம் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இன்றைக்கு ஏறி இருக்கக்கூடிய விலைவாசியில் அவங்களால வாழ முடியல. அது அந்த சூழ்நிலை என்று இருக்குது. இதற்காக நாம் வந்து கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் வந்து வெற்றி அடைஞ்சோம். அந்த கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிச்சு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம். சுப்ரீம் கோர்ட்லேயும் வெற்றி அடைஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த அரசாங்கம் எந்த செவி சாய்க்காமல் எந்த விதமான பலனும் கொடுக்காமல் இன்றைக்கு வரைக்கும் ஏமாற்றிட்டு இருக்கு. இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா LPA வழக்கு இன்றைக்கு கோர்ட்டில் வந்து இருக்கு. அதனால தான் எங்களுடைய பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் அங்கே போயிருக்கார். அது இருந்தாலும் அந்த வழக்கை உடனடியாக நடத்துவதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பிரச்சனை, எங்களுக்கும் பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். இந்த இல்லை என்றால் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவிலே ஒரு இயக்கத்தை திட்டமிடப் போகிறோம். வரக்கூடிய எங்களுடைய நிர்வாகக்குழு கூட்டத்திலே மிகப்பெரிய அளவுக்கு திட்டமிடப் போகிறோம். அந்த திட்டத்தின் அடிப்படையிலே தமிழகத்தை ஸ்தம்பிக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஒரு இயக்கத்தை திட்டமிடுவோம் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன்.
நீட் தேர்வை ரத்து செய்ய மறுக்கும் ஒன்றிய பாசிச பாஜக அரசை கண்டித்தும் தமிழ்நாட்டில் நீட் தேர்வு விலக்கு சட்டத்திற்கு ஒப்புதல் வழங்க பாஜக அரசை வலியுறுத்தியும் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே திமுக மாணவரணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருடன் கையும் களவுமாக மாட்டிக்கொண்டான் என்று சொல்வார்கள், அது போல நீட் தேர்வு ஊழலில் கையும் களவுமாக மாட்டிக்கொண்டதால் என்று நிறைவு பெற இருந்த நாடாளுமன்றத்தை நேற்றே முடித்து வைத்திருக்கிறார் மோடி. இது திமுகவிற்கு கிடைத்த வெற்றி என்றும் கழக அமைப்பு செயலாளர் RS Bharathi இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பேசினார். நீட் தேர்வை ஒழிக்கும் வரை திமுக மாணவரணி ஓயாது, தேவைப்பட்டால் இந்தியாவின் தலைநகர் டெல்லியிலும் இந்த போராட்டத்தை எடுத்துச் செல்வோம் என்று திமுக மாணவரணி செயலாளர் CVMP Ezhilarasan பேசினார். கோச்சிங் மாஃபியாவை மட்டுமே பாதுகாக்கக்கூடிய அமைப்பு தான் தேசிய தேர்வு முகமை. தேசிய தேர்வு முகமை மற்றும் கோச்சிங் சென்டர்களுக்கு இடையே உள்ள கள்ள தொடர்பால் தான் இன்று நீட் தேர்வால் அனைத்து மாணவர்களும் பாதிக்கப்படுகின்றனர் என்று சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் நாகநாதன் தன் கருத்தை தெரிவித்தார். மோடி என்பவர் ஒரு காற்று ஊதப்பட்ட பலூன், உண்மை என்கிற ஒரு குண்டூசி போதும் அந்த மோடி என்கிற மிகப்பெரிய பலூனை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும் என திராவிட கழக துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் NRS Periyar தாக்கு. இன்று கட்சி தொடங்கியுள்ள நடிகர் விஜய் நீட் தேர்வுக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது திமுக மாணவரணியின் போராட்டத்திற்கான வெற்றியாக பார்க்கப்படுகிறது என்று தலைமை நிலைய அலுவலக செயலாளர் பூச்சை முருகன் பேசினார். சுங்கச்சாவடியில் 167 கோடி ரூபாய் சிக்கியுள்ள நபருடன் மோடி, நிர்மலா சீதாராமன், அண்ணாமலையின் படம் வந்துள்ளது. இதற்கு அண்ணாமலை ஏன் வாய் திறக்கவில்லை என்று RS Bharathi கேள்வி எழுப்பினார். இந்து மதத்திலிருந்து இஸ்லாமிய மதத்திற்கு மாற்றி திருமணம் செய்த பெண்ணை ஏமாற்றிய கணவன், கருவிலே கலைக்கப்பட்ட 7 குழந்தைகள் உயிர் பயத்துடன் கதறும் 39 வயது சனம் என்னும் சங்கீதா கணவனின் தொடரும் பாலியல் லீலைக்கு தண்டனை கோரி புகார். திருச்சி மாவட்டம் பாலக்கரையைச் சேர்ந்தவர் சங்கீதா என்னும் சனம், வயது 39, விதவையான தன்னை விரும்புவதாக கூறி வீட்டிற்கு வந்து பெண் கேட்டு திருமணம் செய்ததாக அவர் கூறியுள்ளார். பெங்களூரில் ரிஜிஸ்டர் திருமணம் செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
சார் வணக்கம். என்னோடய பேர் வந்து சங்கீதா என்கின்ற சனம். நான் வந்து ஆக்சுவலி ஹிந்துலேருந்து முஸ்லீமாக மதம் மாற்றப்பட்டிருக்கேன். நான் வந்து திருச்சியிலேருந்து வரேன். நான் கவரன் நாயுடு, ஹிந்துவில் கவரன் நாயுடுலேருந்து இப்போ என்னோடய ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க ஹார்ட் அட்டாக்கில். அப்போ வந்து விதவையாக இருந்தப்போ எனக்கு 7 வயசு பையனோட எனக்கு என்னோட இப்போ ரைட்னா வந்து முகமது இஸ்மாயில் என்றவர் என்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு ஹிந்துவாக இருக்கேன் எப்படின்னு கேட்டதுக்கு, என்னோட நீ தான் விதவை ஆகிட்டல்ல, உன்னோட மதமே உன்னை மதிக்கலல்ல, நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும், நீ விட்ட கண்ணீர்லாம் போதும், நீ என்னோட வந்துரு, நான் உன்னை நிக்கா பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறேன் பெங்களூருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. என் பையன்ட்டையும் நல்லா க்ளோஸாக பழகவும், சரி அப்பாவோட இது இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இருக்கான், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்றுக்கிட்டு எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்க சொன்னேன். அதுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டாங்க. சென்னையில் ஃபாரூக் அகமது, அவங்க ஒய்ஃப் ஷிராய் நிஷா, இவங்க தான் என் வாழ்க்கையை அழிச்சது. அவங்க தான் வந்து என் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டது.
எனக்கு மகளா கொடுங்க, மருமகளா இல்லை மகளா கொடுங்கன்னு கேட்டாங்க. எங்கள் வீட்டில் என் தம்பி அம்மாவுக்கு இஷ்டம் இல்லை முஸ்லீமாக மதம் மாதிரி கொடுக்கறதுக்கு. இருந்தாலும் மொதல் வாழ்க்கை போயிடுச்சு, ரெண்டாவது வாழ்க்கையாவது நல்லபடியாக அமையட்டும், சின்ன வயசாக இருக்கான்னு சொல்லிட்டு என்னை வந்து மேரேஜ் பண்ணி கொடுக்க சம்மதம் தெரிவித்தாங்க. ஆனால் இதோடு அவங்க விலகிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவர் என்னை பார்த்து பாருன்ற நம்பிக்கையில் இவர் சொன்ன மாதிரி நான் களிமா சொல்லி மதம் மாறி பள்ளிவாசல் முறைப்படி நிக்கா பண்ணி அன்றைக்கி ஈவினிங்கே பெங்களூருக்கு நாங்கள் போனோம், ஃப்ரேசர் டவுன் போனோம். அங்கே தான் நாங்கள் வாழ்ந்தது எல்லாமே. அங்கே அல்சூரில் வச்சு தான் ரெஜிஸ்டர் மேரேஜும் என்ன பண்ணினார். அங்கே 1 இயர் என் பையன் 3rd standard அங்கே இருக்கிற ஸ்கூலில் தான் படித்தான். என் பையனை வந்து அரவிந்தன்ற பேரை வந்து முகமது ஹபீப்னு சொல்லிட்டு சுன்னத் ஆப்ரேஷன் பண்ணி பேரையும் மாற்றிருக்காரு. இப்போ ஸ்கூலில் முகமது ஹபீப் அப்படின்ற பேரில் இருக்கிறான். 7th standard படிக்கிறான். இதுதான் என்னோட ஹஸ்பண்ட், என்னோட பெரிய பையன், என்னோட குழந்தை. இது வந்து பள்ளிவாசல் முறைப்படி நிக்கா பண்ணினது என்ன. இவங்க தான் ஃபாரூக் அகமதுன்றவர் சென்னையில் இருக்காரு. இவர் தான் மொதல் ஒய்ஃபையும் கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணையும் அறுத்து விட்டது இவர் தான். இப்போ எனக்கும் வந்து நிக்கா வீட்டுக்கு வந்து பேசி நிக்கா பண்ணி விட்டு அதுக்கப்புறம் பெங்களூருக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி விட்டு இப்போ என்னை பிரித்து விடுறதுக்கு எல்லா காரணமும் இவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க ஒய்ஃப் சிராய் நிஷா, இவங்க தான் வந்து முழுக்க முழுக்க என்னை வந்து போய் 2 பிள்ளைங்களோட போய் தற்கொலை பண்ணிக்கோ, நீ காஃபி தேடியாதானே, எங்கள் சமுதாயத்தில் இஸ்லாத்தில் 4-5 கல்யாணம் இருக்குது, நிக்கா இருக்குது, ஒன்றை நான் எங்கள் மதத்தில் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னாங்க. ஆனால் எங்கள் மாமியார் கொரோனா வந்தப்போ நான் நல்லபடியாக பார்த்து அவங்கள உயிரை காப்பாற்றினப்ப இதே வந்து ஈதில் தான் வந்து எங்கள் மாமியாரோட ஹஸ்பண்ட் இறந்து போனாங்க. ஆனால் இந்த டைமில் நீ காப்பாற்றிட்ட, நாங்கள் எல்லாருமே வர முடியாது, எங்களுக்கும் வந்து உயிர் பயம் இருக்குது, ஆனால் நீ வயிற்றுல பிள்ளையோட போய் காப்பாற்றின, நீ நல்லா இருப்பா அப்படின்லாம் சொன்னவங்க இன்றைக்கி என் வாழ்க்கையவே அழிக்கிறதுக்கு இவங்க தான் காரணமாக இருக்காங்க. இவங்க 2 பேரும் தான் முக்கியமாக என் ஹஸ்பண்ட்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த இந்த அட்வொகேட் வந்து பெனாசிர் அட்வொகேட், இவங்க தான் லோக்கலில் கட்ட பஞ்சாயத்து பண்ணி என்னை எங்கே போனாலும் என்னை வச்சு மிரட்டுறது, எந்த இடத்துல வந்து கமிஷனர் ஆஃபீஸ் போனாலும் சரி, எந்த ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் எடுக்க விடாமல் எஃப்ஐஆர் போட விடாமல் என்னை எங்கள் ஹஸ்பண்டை முழுக்க முழுக்க ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. இவங்களோட இன்னொருத்தவங்க வந்து பெனட்ராஜன்றவங்க. இப்போ வந்து இவர் வந்து கோர்ட்டில் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காரு, கோர்ட்டுக்கும் வரமாட்டேன்றாரு. நான் வந்து ஜட்ஜம்மாட்ட சொல்லிட்டு அழுதேன், கை குழந்தையோட நான் ஒரு வாய்தா விடாமல் நான் வந்துட்டு போயிட்டு இருக்கேன். அவங்க வந்து பெட்டிஷன் போட்டது எல்லாமே தப்பு. நான் பெங்களூர் திருச்சியில் இருந்த மாதிரி போட்டிருக்காங்க. நான் கல்யாணம் ஆகி பெங்களூரில் தான் இருந்தேன். நிக்கா ஆனதே மறைச்சிருக்காங்க. செக்ஸே இல்லைன்னு போட்டிருக்காங்க. செக்ஸ் இல்லாமல் 7 குழந்தை எப்படி உருவாயிருக்கும்? ரெட்டை புள்ள 3 புள்ள, அவர் விட்டுட்டு போனப்போ மறுபடியும் குழந்தை தரிச்சு, அதுவும் நான் அவர் நைட்டும் பகலுமா அவர் போன நினச்சி அழுது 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 கையில் பணம் இல்லாமல் 6 மாதம் கை குழந்தையோட பால் பவுட்ரு கூட காசு இல்லாமல் பிச்சை எடுத்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
எங்கேயுமே கேட்க முடியல, ரொம்ப அசிங்கப்பட்டுட்டேன். பள்ளிவாசல்ல போயிட்டு அங்கே போய் நின்று அழுது போகிறவங்க வந்து மளிகை சாமான் வாங்கிக்கொண்டு 2000 ரூபாய் கொடுத்து நான் ரொம்ப ரொம்ப அவமானப்பட்டுட்டேன். எனக்கு தெரிஞ்சவங்க அரிசி மூட்டை வாங்கி கொடுத்து அந்த அரிசியில் வந்து என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்ருக்கேன்.
போரூரில் கடும் போக்குவரத்து நெரிசல், பாலத்தின் மீது அணிவகுத்து நின்ற வாகனங்கள். பூந்தமல்லி மவுண்ட் சாலை, குன்றத்தூர் சாலை, ஆற்காடு சாலை ஆகியவற்றை இணைக்கும் முக்கிய சந்திப்பு போரூர் ரவுண்டானா. இச்சாலைகளின் வழியே பூந்தமல்லி, வடபழனி, குன்றத்தூர், கிண்டி ஆகிய பகுதிகளுக்கு நாள்தோறும் லட்சக்கணக்கானோர் வாகனங்களில் செல்கின்றனர். இந்நிலையில் போரூர் கிண்டி செல்லும் சாலையில் மேம்பாலம் அருகே தனியார் வாகனம் ஒன்று பழுதாகி நின்றதால் அங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நீண்ட தூரத்துக்கு வாகனங்கள் அணிவகுத்தன. ஐயப்பன் தாங்கலில் இருந்து ராமாபுரம் வரை கிண்டி மார்க்கமாக செல்லும் சாலைகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நூற்றுக்கணக்கான வாகனங்கள் போரூர் மேம்பாலத்தின் மீது அணிவகுத்து நின்றன. இந்நெரிசல் குறித்து தகவல் அறிந்து போரூர் போக்குவரத்து போலீசார் வாகனங்களை மாற்றுப்பாதையில் திருப்பி அனுப்பி வைத்தனர்.